நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. எங்கே பத்து கோடி வசமாக சிக்கிய உதயநிதி ஸ்டாலின், களத்தில் இறங்கின ஆளுநர் மற்றும் அண்ணாமலை. விரிவா பார்த்துலாங்க. அதுக்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அதோட இந்த விவசாய பின்னாடி இருந்தீங்கன்னா ஒரு லைக் போட்டு போங்க இந்த வீடியோவுக்கு. உங்க கருத்து சொல்லுங்க மறக்காம. இப்போ பல விஷயங்களை பார்க்க போறோங்க. அதுக்கு முன்பாக இந்த புகைப்படத்தை பார்க்கணும். இந்த புகைப்படத்தில் அப்படி என்ன இருக்குன்னு நீங்க கேட்குறீங்க. ஒரு பக்கம் நம்ம முதல்வர் இருக்கிறாரு, ஒரு பக்கம் நம்முடைய பிரதமர் இருக்கிறாரு. ரெண்டு பேரும் மழை வெள்ள பாதிப்பு தொடர்பாக நிவாரணம் கேட்க போன நம்ம முதல்வர் வந்து பிரதமரை சந்தித்திருக்கிறாரு. இந்த புகைப்படத்துல ரெண்டு பேரையும் பார்க்கும்போது ஒரு வித்தியாசம் தெரிகிறது. நம்ம முதல்வருடைய முகத்துல சிரிப்பு கலை இருக்கிறது. ஆனா நம்ம மோடியுடைய முகத்துல நீங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கிறோம், இறுகிய முகத்துடன் கோபத்துடன் இருக்கிறாரு நம்ம பிரதமர். இந்த கோபம் எதனால இருக்கும்? இறுகின முகம் எதனால இருக்கும்? என்னையா, தென் மாவட்டத்துல தமிழகத்துல மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்குது, மக்கள்லாம் அவதி விட்டு கொண்டிருக்கின்றார்கள். உண்மையாகவே மக்கள் மீது உனக்கு அக்கறை இருந்தா நீ அங்கெல்லாம் போயிருக்கணும். மக்களுடன் மக்களாக இருந்து பிரச்சனையை கேட்டு அதை தீர்த்து விட்டு கணக்கு எடுத்துக்கிட்டு நேரம் என்ன வந்து சந்திக்கணுமா இல்லையா? நீங்க இண்டி கூட்டணியில கலந்து கொண்டு என்னடா இண்டி கூட்டணிக்கு மழை வெள்ள பாதிப்பு இருக்கின்ற போது கலந்துக்கணுமா? தொகுதி உடன்பாடு பத்தி பேசணுமா? கூட்டணி பத்தி பேசணுமா? அதிகாரத்தை எப்படி கையகப்படுத்துவது அப்படின்னு ஆலோசனை நடத்தணுமா? இதெல்லாம் மக்கள்லாம் கேள்வி கேட்பாங்களே என்பதற்காக நீ டெல்லியில வந்து என்னையும் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் கேட்டு என்னையும் சந்திக்கிறியா? உண்மையாக மக்கள் மீது உனக்கு அக்கறை இருக்குதா அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம முதல்வரை பார்த்து நம்ம மோடி அவர்கள் கோபமாகவும் இறுகிய முகத்துடன் அவர் வரவேற்கின்றாரா? இந்த ஒரு புகைப்படம் மட்டுமல்ல, பல புகைப்படங்கள்ல கூட ஏன் நம்முடைய முதல்வர் மோடி ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்கின்ற புகைப்படம் இது பாருங்க. இதுல கூட எப்படி இருக்காரு பாருங்க. மோடி கடைசி வரைக்கும் இறுகின முகத்துடன் தான் இருக்கிறார். நம்ம முதல்வர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிரித்த முகத்துடன் இருக்கிறார். ஸோ மோடியுடைய நினைவு நம்ம முன்னாடி சொன்னோமே அந்த மாதிரி நினைவா இல்ல? ஏயா நீ தமிழ்நாடு போனா பிஜேபியும் சரி அமித்ஷா என்னையும் சரி எப்படிலாம் விமர்சிக்கிற? தமிழ்நாடு போனா ஒன்றிய அரசுன்னு சொல்றீங்க, ஒன்றிய பிரதமர்னு சொல்றீங்க. அதுலயும் நல்லதே பண்ணா கூட தேவையில்லாம உங்க மீது இருக்கின்ற குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்காம எங்க மீது குற்றச்சாட்டை வாரி வீழ்ச்சுறீங்க. நாங்க கொடுத்துருக்கிறோம் பணம் வாரி, அதுல எழுபத்தஞ்சு சதவீதம் எங்க பணம் இருக்குது. நீங்க கொடுக்குற ஆறாயிரம் ரூபாயில வெறும் ஆறுநூறு ரூபாய் மட்டும் நீங்க சேர்த்து போட்டு கொடுத்து விட்டு மத்திய அரசாங்கம் பணமே கொடுக்கல பணமே கொடுக்கலன்னு சொல்லிவிட்டு இப்ப என்ன வந்து சந்திக்கிறியா? நாங்க தான் பணமே கொடுக்கல, எதுக்காக எங்களை வந்து சந்திக்கிற? அப்ப கொடுக்குற ஆறாயிரம் முழுவதும் உன்னுடைய பணமா அப்படின்னு சொல்லிவிட்டு மெட்ராஸில் இருக்கின்ற போது ஒரு நிலைப்பாடு, டெல்லி வந்த பிறகு ஒரு நிலைப்பாடு. மெட்ராஸில் இருக்கும்போது கோபமா இருப்பது, டெல்லி வந்தா சிரிச்சுக்கிட்டு கையை கொடுப்பதா அப்படின்னு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதாவது உதட்டுல உறவு உள்ளத்துல பகை வச்சுட்டு வரையா அப்படின்னு நினைக்கிறாரு என்ன தெரியலங்க. மோடி கடைசி வரைக்கும் இருக்கணும் முகத்துடன் இருந்தாரு. அப்படி இல்லையா? தென் மாவட்ட மக்களை பொறுத்த வரைக்கும் மழை வெள்ள பாதிப்புல ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஸோ இந்த தருணத்துல நம்ம சிரிச்சு பேசணும்னு வச்சுங்களேன், மக்களுடைய துயரத்தில் நம்ம பங்கெடுத்துக் கொள்றோமா?
இந்திய மக்கள் எங்க துயரப்பட்டாலும் அது நான் துயரப்படுவதாக அர்த்தம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்முடைய மோடியை பொறுத்த வரைக்கும் வருத்தத்துடன் நம்ம முதல்வரை வரவேற்றாரா? அதான் இறுகிய முகம் இருந்ததா? மக்களுடைய கவலைகள் மோடியுடைய முகத்துல தெரிஞ்சுதா? உங்க கருத்தை சொல்லுங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை வந்து இரவு முழுவதும் நேற்று மக்களுடைய குறையை கேட்டாருங்க. நேற்று மதியமே ஒரு பேட்டி அளித்திருந்தாரு. இந்த ஆய்வெல்லாம் முடிச்சுட்டு இரவுல ஒரு பேட்டி அளித்திருந்தாரு. இந்த ரெண்டு பேட்டியிலும் இரண்டு விஷயங்கள் ஒற்றுமையுடன் இருந்தது. அதுல ஒண்ணு, தமிழகத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும், குறிப்பா திமுக காரங்களை பொறுத்த வரைக்கும் தென்னிந்தியா வட இந்தியா அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் இன்னைக்கு பேரிடர்ல மக்களை மீட்டது யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு மராத்தியக்காரர்களையும் குஜராத்காரர்களையும் பீகார்காரர்களையும் இங்க வந்து மக்களை பேரிடரிலிருந்து காப்பாற்றின விஷயத்தை பத்தி அண்ணாமலை குறிப்பிட்டு இருப்பார். இதை உறுதிப்படுத்தும் விதமாக இந்த பாருங்க இந்த போட்டோவை, இதுல அமைச்சர் தங்கம் தென்னரசு இருக்கிறார். அவர் சொல்றாரு, தேசிய பேரிடர் குழுவானது சிறப்பாக மக்களை பேரிடரிலிருந்து காப்பாற்றியது, பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் அப்படின்னு தெரிவிச்சிருக்கின்றார். அண்ணாமலை சொல்ற மாதிரி யூனிஃபார்ம் போட்ட பிறகு அவர் ராணுவமாகத்தான் இருக்கிறார், பீகார்காரனா இல்ல. ஆனா தமிழகத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும், குறிப்பா திமுக காரங்களை பொறுத்த வரைக்கும், பீகார்காரன், மத்திய பிரதேசக்காரன், அதுக்கப்புறம் ஒரிசாக்காரன் இங்கிருந்து வந்தான்னு வச்சுங்களேன், அவங்கள பான்பராக்கு வாயனுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு விமர்சனம் பண்ணுவது, கடைசியில் இன்னைக்கு பேரிடர்ல அவங்க தான் நிறைய பேரை மீட்டிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை எடுத்து சொல்லியிருக்கிறாருங்க. அதுக்கப்புறம் நம்முடைய தமிழக அரசாங்கத்தை நோக்கி அண்ணாமலை வைத்த குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, பத்து கோடி எங்கே அப்படின்னு கேள்வி கேட்டாருங்க. என்ன பத்து கோடி? நீங்க அண்ணாமலையாருடைய பேட்டியை பார்த்துருப்பீங்க. ஏன்னா சென்னையா இருந்தாலும் சரி, தென் மாவட்டங்களா இருந்தாலும் சரி, வெள்ள பாதிப்புக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, வானிலை மையமானது சரியான தகவலை தரல, எவ்வளவு மழை பொழிவு இருக்கும் என்பதை பற்றி நமக்கு சொல்லல, அதனாலதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்பாடுகளை அவ்வளவு பெருசாக செய்யல, அதனால துல்லியம் இல்லாத காரணத்தினால நாம தவறு விட்டுட்டோம் ரெண்டு இடத்துலையும் அப்படின்னு முதல்வரும் குற்றச்சாட்டு வச்சாரு. அப்புறம் அமைச்சர் பெருமக்களும் குற்றச்சாட்டு வச்சாங்க. அதுக்கு தான் அண்ணாமலை சொல்றாரு, ஏன்பா நீங்க வானிலை நிலையத்தை வந்து பாத்தீங்கன்னா நவீனப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பத்து கோடி ரூபாய் பட்ஜெட்ல ஒதுக்குனீங்களே, நம்ம பிடிஆர் இருக்கின்ற போது அந்த பணம் எங்க போச்சு? எதுக்கு செலவு பண்ணிருக்கீங்க? இல்ல கருவிகள் வாங்கியிருக்கீங்களா? அப்படி கருவிகள் வாங்கினீங்கன்னா எங்க பொருத்திருக்கீங்க? அப்படி கருவியே வாங்கலைன்னா எதற்காக வாங்கல, ஏன் வாங்கல? அப்படி வாங்காத பத்து கோடி ஒதுக்கி அந்த பணத்தை என்ன பண்ணீங்க? கணக்கை காட்டுங்க, எங்கே பத்து கோடி அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பத்து கோடிக்கான கேள்வியை அண்ணாமலை அவர்கள் நிறையவே அடுக்குனாருங்க. பழியை தூக்கி இன்னொருத்தர் மேல போட்டு போட்டு நீங்க தப்பிக்கின்ற வேலையை நாங்கள் நிறைய முறை பார்த்துருக்குறோம். பாருங்க, ஒரு சென்டிமீட்டர், ரெண்டு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர், இருபத்தோரு சென்டிமீட்டர். இது எடப்பாடி பழனிசாமி கூட திமுக மீது குற்றச்சாட்டு வச்சார். ஒரு இருபத்தோரு சென்டிமீட்டருக்கு மேல மழை பெய்யும் என்று சொன்ன பிறகு அது எவ்வளவு பெரிய மழை என்பது நமக்கு கணிக்க தெரியாதா? முன்னேற்பாடுகள் செஞ்சீங்களா? மக்கள் வெள்ளத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்காக சிறப்பு முகாம்கள் எதாவது வச்சிருக்கீங்களா? சிறப்பு முகாமில் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கான தேவையான பொருட்களை சரியா செஞ்சிருக்கீங்களா?
இல்லையே. பேரிடரிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கான படகுகளை எத்தனை வச்சிருந்தீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம எடப்பாடி பழனிசாமியும் நிறைய அடிக்கிருந்தார் திமுக அரசாங்கத்தை நோக்கி. அண்ணாமலையும் அதுதான் சொன்னார். வானிலை மையத்தின் மீது பழிய போட்டு புட்டு நீங்க தப்பித்துக் கொள்ள பாக்குறீங்களே, இது நியாயமா இருக்குமா அப்படின்னு கேட்டதும் இல்லாம நம்ம ஆளுநரை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்ட பேரிடர் தொடர்பாக அரசு அதிகாரிகளை கூப்பிட்டு ஆலோசனை நடத்தியிருக்கின்றார். எல்லா மத்திய அரசாங்கத்தை ஊழியர்களையும் கூப்பிட்டு நேற்று ஆலோசனை நடத்தியிருக்கின்றார். அதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழக அரசாங்கத்துடைய அரசு ஊழியர்கள் யாருமே கலந்துக்கலையாம். ஆளுநரை பொறுத்த வரைக்கும் வருத்தப்பட்டுட்டார். பொதுவா இந்த பேரிடர்ல மக்களுக்கு தேவையான வளங்களை கொண்டு போய் சேர்க்கல, அதுக்கு காரணம் பேரிடரை வந்து தமிழக அரசாங்கமானது சரியா கணிக்கல. அந்த பேரிடரை சரியா கணிக்காத காரணத்தினால முன்னேற்பாடுகளை செய்யல. முன்னேற்பாடுகளை செய்யாத காரணத்தினால சரியான வளங்கள் போகல, மீட்பு கருவிகள் கொண்டு போய் சேர்க்கல. அதனால என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, சுத்தமாக மக்கள் உணவுக்கும் குடிநீருக்கும் தண்ணிக்கும் எல்லாவற்றுக்கும் தள்ளாடுகின்ற நிகழ்வாகத்தான் இருக்கிறது அப்படின்னு வந்து நம்முடைய ஆளுநர் சொன்னாரு. மீட்பு பணிகளுக்கான மீட்பு கருவி எவ்வளவு இருக்குது, இன்னும் எவ்வளவு தேவைப்படும், இதையெல்லாம் கேட்பதற்காக தான் நான் ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டேன். ஆனா தமிழகத்தை சார்ந்த அரசு ஊழியர்கள் யாருமே கலந்துக்கல, எந்த அளவுக்கு பொறுப்பு இருக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் வந்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல இந்த தமிழக அரசாங்கத்தின் மீது பயங்கரமான குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அவரும் களத்துல இறங்கிட்டார். பாருங்க, தமிழ் சங்கம நிகழ்ச்சிக்கு ஆளுநர் போக வேண்டும். ஆனா இங்க பேரிடர் இருப்பதனால அவர் தமிழ் சங்கம நிகழ்ச்சியை வந்து பாத்தீங்கன்னா கேன்சல் பண்ணி போட்டாரு. அதுக்கு பதிலா அதிகாரிகளை கூப்பிட்டு ஆலோசனை நடத்தினாரு. ஆனா ஆளுநரை பொறுத்த வரைக்கும் ஒரு நிர்வாக அலுவலர் தான். ஆனா மக்களை நேராக போய் சந்திக்கணும், மக்களுடைய குறையை கேட்கணும் அப்படிலாம் கிடையாது. தமிழக அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக ஆய்வு நடத்தி மக்கள்லாம் காப்பாத்திட்டு வந்து ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்து இதாங்க எல்லாம் செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு ஆளுநர்கிட்ட கொடுத்தாங்கன்னா ஆளுநர் வந்து படிச்சுட்டு சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டிய ஆள் தான். ஆனால் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் மீது ஆளுநருக்கு எவ்வளவு அக்கறை இருந்தா தமிழ் சங்கம நிகழ்ச்சியை வந்து பாத்தீங்கன்னா ரத்து பண்ணிட்டு இங்க ஆலோசனை நடத்திருக்கிறார். ஆனா நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் டெல்லிக்கு போய் வந்திருக்கிறார். அதனால தான் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடியிலிருந்து திருநெல்வேலிக்கு போனார். தூத்துக்குடியா இருந்தாலும் சரி, திருநெல்வேலியா இருந்தாலும் சரி, அங்க இருக்கின்ற மக்கள் நம்ம அண்ணாமலை கிட்ட கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? எல்லாரும் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? முதல்வர் எங்கே? இதுதான் பேரிடர் நடக்கின்ற இந்த தருணத்துல முதல்வர் எங்கே என்ற கேள்வி தான் கேட்டிருக்காங்களாம் எல்லாருமே. சரி, முதல்வர் எங்க போனாரு? நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், இண்டி கூட்டணியுடைய ஆலோசனைக்கு போனாரு அப்படின்னு சொல்லிட்டு. இண்டி கூட்டணியில போய் அவர் என்ன பண்ணாருன்னு கேக்குறீங்களா? இந்த வீடியோ பாருங்க. இதே தான் நம்முடைய டி ஆர் பாலு அவர்களும் சோனியா காந்தி அவர்களும் ஏதோ பேசி கொண்டு இருக்க நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் அமைதியாக உட்காந்துங்கன்னு இப்படி சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்கார். அவருக்கு ஆங்கிலம் கூட சரியா தெரியாது. ஆனா அங்க போயிருக்கோம் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் அதிகமாக பேச போகிறது கிடையாது. எல்லாம் இந்தி வாலாக்கள். நமக்கு ஆந்திராவிலிருந்து கேரளாவிலிருந்து எல்லா மக்களுக்கும் ஹிந்தி தெரியும். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் ஹிந்தி தெரியாது. அதனால அங்கே என்ன பேசுறாங்கன்றது டி ஆர் பாலு அவர்கள் சொல்லித்தான் நம்ம முதல்வருக்கே தெரியும். இதே விமர்சனத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் வச்சிருக்காரு. எதுக்குங்க இவர் போன முதல்வர் அங்க போனாருன்னா இவர் பேச போறாரா, இல்ல அவங்க பேசுறதை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்க போறாரு? ஒரு முதல்வராக இருந்துகிட்டு நாலு வார்த்தை கூட பேசாம ஒரு கூட்டத்துக்கு ஏன் போகணும்? அதை விட இங்கேயே இருந்துகிட்டு தூத்துக்குடி போயிருந்தாருன்னா பத்தியா முக்கியமான எதிர்கால திட்டத்தெல்லாம் விட்டுட்டு கூட முதல்வர் இங்க வந்திருக்காரு அப்படின்னு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் முதல்வர் மீது ஒரு நல்ல நம்பிக்கை வச்சிருப்பாங்க. ஆனா அதெல்லாம் விட்டுப்புட்டு அங்க போய் உட்காந்து பெக்கா பெக்கா முழிக்கிறதுக்கு எதுக்கு போனோம் அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டு வச்சுக்கிறார். சொல்ற மாதிரி தான் அங்க போயிட்டு எதுவுமே பேசாம அமைதியா உட்காந்துருக்காருங்க. அதோட இண்டி கூட்டணி ஏதாவது முடிவெடுத்தாங்களா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு முடிவு மட்டும் எட்டப்பட்டிருக்குது. ஆனா அந்த முடிவு கூட எப்பா எனக்கு வேணா என்னை விட்டுருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் தட்டி கழிச்சிருக்கிறார். என்ன முடிவுனா மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் தான் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ராகுல் காந்தியை முன்னிறுத்த யாருக்கும் இஷ்டம் கிடையாது. ஆனா மல்லிகார்ஜுன கார்கே வந்து பொறுத்த வரைக்கும் சோனியா சொல்றதை மீறி ராகுல் சொல்றதை மீறி நான் தான் பிரதமரா நான் தான் பிரதமரா, பட்டியல் இனத்தை சார்ந்த என்ன பிரதமராக முன்னிறுத்துறீங்களா, இந்தியா முன்னேறி விட்டதுப்பா. நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவருக்கு பழங்குடி இனத்தை முன்னிறுத்தினாங்க, நாம இப்போ பட்டியல் இனத்தை சார்ந்த ஒருத்தரை பிரதமராக முன்னிறுத்தோமா, ஓஹோ மக்கள் ஆதரவு பெற்றுடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் ஏற்றுக்கொள்ளல. இந்த பாருங்க, தேர்தல்லாம் முடியட்டும், கூட்டணி பேச்சுவார்த்தைலாம் முடியட்டும், தொகுதி உடன்பாடெல்லாம் முடியட்டும், வெற்றி பெறலாம், அதுக்கு பிறகு பிரதமர் யாருன்னு முடிவு பண்ணிக்கலாங்கோ, அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லி மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் தட்டி கழிச்சிட்டார். நான் தான் பிரதமர் என்று மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் நினைத்திருந்தார் என்றால், ஒத்துக்கிட்டு இருந்தார் என்றால் நாளைக்கே அவர் கட்சியில் இருக்க மாட்டாரு, ராகுல் காந்தி தூக்கி போட்டுருவார், அவருக்கே தெரியும். அதனால தான் தட்டி கழிச்சிட்டாங்க. நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் இந்தி கூட்டணியில நம்முடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் என்பதற்காக வலிய சென்றிருக்கின்றார். இந்தி கூட்டணியில் இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல திமுக மீது இருந்த அபிப்பிராயம் இப்ப கிடையாது. அதுக்கு காரணம் பிரிவினை எண்ணத்தோடு பல கருத்துக்களை திமுக எம்பிக்கள் பார்லிமெண்ட்ல கூட பேசினாங்க. எம் எம் அப்துல்லாலாம் என்ன பேசினார்? அதோட போச்சுன்னா சனாதன தர்மம் பற்றி தோல்விக்கான காரணமே இந்த ரெண்டு தான். அதுலயும் நம்முடைய தருமபுரி எம்பி செந்தில்குமார் என்ன சொன்னார், உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி இந்திக்காரனை ஒட்டுமொத்தமாக வந்து கௌமூத்ரா என்று சொல்வது, இப்படிலாம் பேசினா திமுகவுக்கு என்ன ரெஸ்பான்சிபிள் அந்த இடத்துல கொடுத்து வாங்க வந்தீங்களா உட்காருங்க பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மதிப்பு மரியாதை அளிப்பாங்க. அதனால நம்ம ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை களைப்பு விட்டுட்டாங்க கூட்டணியில, நம்ம போனாதான் சரியா இருக்குன்னு சொல்லி போட்டு பெருவெள்ளத்தெல்லாம் விட்டுட்டு அங்க போனாரு. ஆனா தென் மாவட்டத்தில் இருக்கின்ற நான்கு மாவட்ட மக்களை பொறுத்த வரைக்கும் முதல்வர் எங்கே என்று கேட்கின்றார்கள். அதான் அண்ணாமலை சொல்றாரு, முதல்வர் செஞ்சது சுத்தமா சரியில்லைங்க, மக்கள் தவிர்க்கின்ற பொழுது இண்டி கூட்டணியில ஆலோசனையா, பதவி பணம் ஊழலிலிருந்து காப்பாற்றுவது இதுதான் அவருக்கு வாடிக்கைங்க அப்படி குற்றச்சாட்டு வச்சுட்டு மாரி செல்வராஜை அழைத்து கொண்டு போய் வெள்ள தடுப்பு பணிகளா இருந்தாலும் சரி வெள்ள மீட்பு பணிகளா இருந்தாலும் நம்ம உதயநிதி அண்ணா அவர்கள் பார்வையிட்டார். எதற்காக மாரி செல்வராஜை அழைச்சிட்டு போனாங்க, என்ன காரணம், அதற்கான பதிலை சொல்லுங்க. அதுலயும் அமைச்சர் தங்கம் தென்னரசு பின்ன நிற்கின்ற பொழுது மாரி செல்வராஜ் அவர்கள் முன்ன வந்து நின்னாரு, எதற்கு நின்னாரு?
நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு, அவர் பக்கத்தில் மாரி செல்வராஜ் இருக்கிறாரு. எதற்காக மாரி செல்வராஜ் போகணும்? மாரி செல்வராஜ் அரசாங்க ஊழியரா, அமைச்சரா, கட்சியில முக்கிய புள்ளியா? மாரி செல்வராஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆய்வாளரா, இல்லை டெக்னீஷியனா? யாரு மாரி செல்வராஜ்? இந்த பெருவெள்ள மீட்பிலிருந்து மீட்பதாக இருந்தாலும் சரி, பெருவெள்ள பாதிப்பை கணிக்கின்ற அனுபவசாலியா நம்முடைய மாரி செல்வராஜ். மாரி செல்வராஜ் எதற்காக அழைச்சிட்டு போனீங்க? நம்ம உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு, மாரி செல்வராஜ் இருக்காரு, அவருக்கு பின்னாடி தங்கம் தென்னரசு இருக்காரு. மாரி செல்வராஜுடைய நிழலு தங்கம் தென்னரசு அமைச்சர் மீது விழுகின்றது. அப்படின்னா அமைச்சருக்கு இல்லாத முக்கியத்துவம் மாரி செல்வராஜுக்கு எதற்காக கொடுக்கணும்? அண்ணாமலை இந்த கேள்வி கேட்டாருங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சது மாரி செல்வராஜுடைய சமூகம் பொறுத்த வரைக்கும் இந்த நான்கு மாவட்டங்களிலும் ஒருவேளை அதிகமாக இருக்கலாம். அவங்கள வந்து ஓரளவுக்கு கோபத்திலிருந்து விடுவித்து சினிமாக்காரங்க வந்துட்டாங்க அப்படின்ற ஒரே எண்ணத்துக்காக இந்த மாரி செல்வராஜை அவர்களை அழைச்சிட்டு போயிருக்கலாம். அதோட மாரி செல்வராஜ் போனால் அங்கே இருக்கிற மக்கள் கோவப்பட மாட்டாங்க அப்படின்றதுக்காக மாரி செல்வராஜ் வந்து பார்த்தீங்கன்னா அழைச்சிட்டு போயிருக்கலாம் நம்முடைய உதயநிதி அண்ணா அவர்கள். மற்றபடி எனக்கு தெரிந்த வரைக்கும் மாரி செல்வராஜுக்கும் இந்த பெருவெள்ளத்துக்கும் துளியும் அனுபவம் கிடையாது. ஊரை விட்டு ஓடி போய் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து பல ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா எடுபடி வேலையெல்லாம் செஞ்சு கடைசியில் ஒரு ரெண்டு மூணு படங்கள் இயக்கிட்டு அவங்கெல்லாம் இன்னைக்கு ஸ்டார் டைரக்டராக ஆயிட்டாங்க. அதாவது தங்கம் தென்னரசு அமைச்சருக்கு முன்னாடி மாரி செல்வராஜ் எதற்காக நிற்க வைக்க வேண்டும் அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாருங்க. ஏன்னா மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டியவங்க அமைச்சர்கள். ஆனால் அந்த அமைச்சர்கள் பின்னாடி இருக்கிறாங்க, ஆனால் மாரி செல்வராஜ் முன்னே இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டாருங்க. இரண்டாவது, உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் இந்த பெருவெள்ள மீட்புக்கு பிறகு துணை முதலமைச்சர் ஆக்கலாம் என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் நீ போய் பாருப்பா தென் மாவட்டத்தில் அப்படின்னு சொல்லிவிட்டு அனுபவமே இல்லாத நம்ம உதயநிதி அண்ணா அவர்களை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. என்ன அனுபவம் இருக்குது உதயநிதி ஸ்டாலினுக்கு? பேரிடரில் அனுபவம் இருக்கிறதா? அமைச்சர் பெருமக்களை பொறுத்த வரைக்கும் மழை பெய்து கொண்டு இருக்கின்ற போது சேலம் மாநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. திருநெல்வேலியில மழை கொட்டி தீர்க்குது, அந்த மேயர் சேலம் போயிருக்காரு. அங்கே கே நேரு அவர்களை பொறுத்த வரைக்கும் யோ அங்கே மழை பெஞ்சிட்டு இருக்குது, எதற்காயா இங்கே வந்த அப்படின்னு சொல்லிவிட்டு நம்முடைய கே நேரு அவர்கள் மிரட்டின பிறகு மேயர் வந்து திருநெல்வேலி திரும்பி வருகின்றார். அந்த அளவுக்கு தான் மக்கள் மீது இவங்களுக்கு வந்து அக்கறை இருக்குது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, மழை வெள்ள பாதிப்பு தொடர்பாக இங்க இருக்கின்ற திமுக அரசியல்வாதிகளுக்கு எந்த அனுபவமும் கிடையாது. அனுபவம் வாய்ந்த துரைமுருகன் எங்க போனாரு? ஆறு முறை ஆட்சி கட்டில இருந்த திமுகவில் நிறைய பேர் அமைச்சராக இருந்திருக்காங்க. ஸோ அந்த அமைச்சர்கள்லாம் எங்க? உதயநிதி ஸ்டாலினை முன்னிறுத்த வேண்டிய காரணம் என்ன? முதல்ல பெருவெள்ளத்திலிருந்து மக்களை மீட்க வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்? அனுபவமும் அதிகாரம் கொண்ட அமைச்சர்களை அனுப்பணும். துரைமுருகன் எங்கே என்று கேட்டார். துரைமுருகன் அவர்களுக்கு மார்ல சளிங்க, அதனால ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இது அண்ணாமலை அவர்களுக்கு தெரியாதுன்னு தெரியல. இருந்தாலும் அனுபவசாலிகளாக இருந்தால் மக்களை எப்படி மீட்கணும், தண்ணி எப்படி வெடிக்கணும், ஸோ அதுக்கு அடுத்தது என்னென்ன உதவிகள் வேணும், யார் யாரை கூப்பிடணும் என்று எல்லா விவரமும் அவங்களுக்கு தெரியும். ஆனால் அனுபவம் இல்லாத அமைச்சர்கள் போகின்ற போது அங்கே இருக்கின்ற அதிகாரிகளும் வேலை பார்க்க மாட்டாங்களாம். அதிகாரிகள் ஆலோசனையை இவர் எப்படி ஏற்றுக்கொண்டு யாருக்கு உத்தரவிடுவார்?
ஸோ எல்லாமே இனிமே என்னுடைய மகன்தான் அப்படின்றதுக்காக அனுபவமே இல்லாமல் உதயநிதி ஸ்டாலின் எதுக்காக அனுப்பி வச்சிங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த மாரி செல்வராஜ் தொடர்பாகவும் நம்முடைய உதயநிதி அண்ணா அவர்கள் தொடர்பாகவும் நிறைய கேள்விகளும் அண்ணாமலை கேட்டாருங்க. பத்து கோடி ரூபாய் எங்கே என்று கேட்டாரு. மக்களை பொறுத்த வரைக்கும் முதல்வர் எங்கே முதல்வர் எங்கே என்று கேட்குறாங்க. முதல்வர் எங்கே அப்படின்னு கேள்வி எழுப்புறதுக்கு தமிழக அரசாங்கத்துடைய செய்தி குறிப்பு என்ன சொல்லுன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு முதல்வரை பொறுத்த வரைக்கும் எல்லா துறை சார்ந்த அதிகாரிகளையும் கூப்பிட்டு ஆலோசனை நடத்தி விட்டு நாளைக்கு தென் மாவட்டங்களுக்கு பயணப்படுகின்றார். ஆனால் எதிர்கட்சியாக இருக்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி கார்ல வந்தாரு, ஹெலிகாப்டர்ல வந்தாரு. மழை வெள்ள பாதிப்புகளை தண்ணியில இறங்கி மக்களோடு மக்கள் நின்று அதை அனுபவிச்சதான் தெரியும். முதல்வர்களெல்லாம் பெரிய மேந்தட்டு மக்களா அப்படின்னு சொல்லிவிட்டு மழை பெஞ்ச அன்னைக்கே வந்த எடப்பாடி பழனிசாமி மீது எதிர்கட்சியில இருக்கின்ற போது குற்றச்சாட்டு வச்சார் முதல்வர். ஆனால் மழை பெய்து ஐந்து நாள் பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்துக்கு போக போறாராம். அதனால கடும் கோபத்துடன் அண்ணாமலை அவர்கள் வந்து முதல்வர் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்காருங்க. சரிங்க, இதுல வசமா சிக்கினது யாருன்னு கேட்டீங்கன்னா அண்ணாமலை கிட்ட நம்முடைய உதயநிதி அண்ணா அவர்கள் தான். அனுபவம் இல்லாதவர்களை அனுப்பி எல்லாமே என்னுடைய மகன் தான், அதனால வெள்ள மீட்பு பணிகளை சிறப்பாக செய்தார் அப்படின்னு சொல்லிவிட்டு துணை முதலமைச்சர் ஆக்க போறீங்களா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேட்கிறாருங்க. இன்னைக்கு ஹேஷ்டேக் ஆனது பயங்கர ட்ரெண்டிங். என்ன வார்த்தைன்னு கேட்டீங்கன்னா, தென் மாவட்டத்தை கைவிட்ட திமுக அப்படின்னு சொல்லிவிட்டு. என்னுடைய வேண்டுகோள் ஒன்னே ஒன்று தான், சென்னையை மீட்ட திமுக என்று ஒரு ஹேஷ்டேக் போட்டாங்க. சென்னையை தான் மீட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு தன்னார்வலர்கள் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா மக்களை மீட்பதற்கு வரவே இல்லை. கடைசியில் மக்கள் அல்லல் பட்டாங்க. அந்த மாதிரி தென்னகத்தை கைவிட்ட திமுக என்ற ஹேஷ்டேக் ஆனது ட்ரெண்டிங் ஆகின்ற போது திடீர்னு திமுக காரங்க நாங்கள் தென் மாவட்டத்தை மீட்டு விட்டோம், தென் மாவட்டத்தை காப்பாற்றிய திமுக அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஹேஷ்டேக் போட்டு போறீங்க. ஏன்னா இன்னைக்கு தான் கூடுதலாக ரெண்டு ஹெலிகாப்டரை விட்டு மக்களை, அதாவது சாலை வசதி இல்லாத இடத்துல இல்லை சாலை துண்டிக்கப்பட்ட இடங்கள்ல மீட்க போறாங்க. இன்னும் மீட்பு பணி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மூணு நாள் அஞ்சு நாள் ஆகுமா. அதனால இப்பயே வந்து தென் மாவட்டத்தை மீட்ட திமுக அப்படின்னு ஹேஷ்டேக் எதனா போட்டு ட்ரெண்டிங் பண்ணி தன்னார்வலர்கள் வந்து உதவுறாங்க பாருங்க. அவங்களாம் நித்திராதீங்களா சாமிகளா, உங்களுடைய அரசியல் மோதல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுவிட்டு மக்களை பேரிடரிலிருந்து எல்லா அரசியல் வேறுபாடுகளையும் கடந்து காப்பாத்துங்க அப்படின்னு கோரிக்கணும். இந்த வீடியோவை நான் முடிக்கிறேங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்க. இன்னொருத்தர் மீது பழி போட்டு விட்டு தப்பிக்கின்ற திமுக பற்றி உங்களுடைய கருத்து என்னங்க? நன்றிங்க.